அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். புதினா சாப்பாடு ஆக்க போகிறோம். தேவையான பொருட்கள்: இந்த இஞ்சி, கொஞ்சமாக வெங்காயம், ஒரு 4 பூண்டு போட்டு அரைச்சிருக்கோம். அது கூட புதினா தழை, மல்லித்தழையும் போட்டு அரைச்சிருக்கோம். தேங்காயும் போட்டு அரைச்சி பேஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். தாளிக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, ஜீரகத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா தூள், மஞ்சத்தூள், இவ்வளோதே. எண்ணெய் ஊற்றி தாளிக்கலாம், நெய் ஊற்றிக்கலாம், அவ்வளோதே. வாங்க பார்க்கலாம். கல்லெண்ணெய் தான் ஊற்றணும், தேங்காய் எண்ணெய் ஊற்றக்கூடாது. தேங்காய் எண்ணெய் ஊற்றினா விரைச்சிக்கு சாப்பாடு, புதினா சாப்பாடுக்கு. ஆனால் கல்லெண்ணெய் ஊற்றலாம், நெய் ஊற்றலாம். ஊற்றியாச்சு. சின்ன வெங்காயம் தாளிச்சிருக்கிறோம், தாளிக்கிற கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுக்கு சைடிஷ் வந்து தயிர் பச்சடி செஞ்சுக்கலாம், உருளைக்கிழங்கு வறுத்துக்கலாம், முட்டை வறுத்துக்கலாம், எல்லாமே நல்லாயிருக்கும். ஒன்றுமே இல்லைனாலும் கூட ஊறுகாய் இருந்தால் போதும், அதுக்கும் நல்லாயிருக்கும். இது லைட்டாக வெந்தால் போதும். தக்காளி போட்டுக்கலாம், ரோஸ்ட்டாகவே போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். ஏன்னா வந்து சீக்கிரம் தக்காளி வெங்காயம் வேகும். மசாலா வந்து இவ்வளோவே: ஜீரகத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள். அதுலேயே பச்சை மிளகா எல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறதுனால அந்த காரமே போதும். போட்டுக்கலாம் அந்த காரம். பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறோம், அதனால் அதே போதும். இது அதே வேகுது. உப்பு போட்டு வச்சு இதில் மல்லித்தழை, புதினாத்தழை, பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம், தேங்காய் இதெல்லாம் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருக்குறோம். இது பச்சை மிளகாய் 2 போட்டு அதிலே அரைச்சிருக்கோம் கூட, அவ்வளோதான். ஏன்னா அரிசி வந்து ஒரு 400 கிராம் அரிசிக்கு 400 கிராம் அரிசி, வீட்டு அரிசி தான். வீட்டில் நம்ம எப்பவும் சாப்பாடு ஆக்கிற அரிசி தான், பொன்னிக்காதே அரிசி. இது கொஞ்சம் மசாலா வந்து நல்லா மடங்கட்டும். அப்புறம் இதில் கொஞ்சம் ஒரு நிமிஷம் விட்டுக்கலாம். எத்தனை ஒட்டை தயிர் ஒரு 50 மில்லி இருந்தால் போதும். இதுக்கு ஊற்றிக்கலாம். இதுவும் சேர்ந்து நல்லா வேகட்டும். நல்லா இந்த இது மட்டும் மசாலாவோட கீரைகள்லாம் இருக்கிறதுனால நல்லா இஞ்சி பூண்டு எல்லாம் கொதித்து வெந்துடணும். பச்சை வாசம் போயிடணும். அப்போத்தே அரிசி போட்டது ஒரு விசில் 2 விசில் வெந்துடும். அப்போ நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா பச்சை வாசம் வீசும். இது நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சிடணும். இப்படிதான் நல்லாயிருக்கும் அரிசி போடுறது. பாருங்க, அந்த மசாலா வந்து நல்லா வெந்துக்குச்சு, பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி அரிசி போட்டுக்கலாம். பார்த்துக்குங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னாத்தே சாப்பாடு வாடை இல்லாமல் நல்லா இருக்கும். 2 விசிலில் சாப்பாடு ஆயிரும். ஆனால் இது வேகணுமில்ல, அதனால் இப்போ நல்லா மசாலா சுருட்டி வேக வச்சுருங்க. அப்போ நல்லா உங்களுக்கு வந்து டேஸ்ட் இருக்கும் சாப்பாடு. தண்ணி வந்து 2 டம்ளர் அரிசி போட்டிருக்கோம். 4 டம்ளர் தண்ணி. ஆனால் கொதிக்க வச்சுருக்கேன் தண்ணி, அதனால் போட்ட உடனே அரிசி வெந்துடும். 2 டம்ளரு. 3 குடிக்குமா இந்த டம்ளர் 4 டம்ளர் தண்ணி. பார்த்துக்குங்க, நல்லா கவனம் பார்த்துக்குங்க. பாருங்கள், செய்யுங்க. புதினா கொத்தமல்லி வந்து கொழுப்புகளுக்கு ரொம்ப ரொம்ப கெட்ட கொழுப்பெல்லாம் வெளியேற்றிடும். புதினா அப்படின்னு ரொம்ப கல்லீரலுக்கெலாம் ரொம்ப நல்லது. வேஸ்ட் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுங்க. காய்கறியும் சாப்பிடுங்க, இதையும் சாப்பிடுங்க. கீரை இதெல்லாம் ரொம்ப நல்லது உடம்புக்கு. உப்பு ஏற்கனவே போட்டிருக்குறோம். உப்பு பத்தலைன்னா செக் பண்ணி போட்டுக்கலாம். இந்த உப்பு போட்டால் போதும். அரிசி போட்டுக்கலாம். அரிசி வீட்டு சாப்பாடு அரிசி தான். பிரியாணி அரிசியோ இது அது என்ன அரிசி பாசிமதியெல்லாம் கிடையாது. இது வீட்டு அரிசியிலையும் நீங்கள் செய்யலாம். வேணா அதுலேயும் செஞ்சுக்கலாம். ஆனால் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது வீட்டு அரிசியில் செய்கிறது. விசில் வந்தால் போதும், சிம்மில் வச்சு இறக்கலாம். ரெண்டே ரெண்டு விசில் சிம்மில் ஒரு 2 நிமிஷம் விட்டு ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா புட்டாட்டு புளிங்கிச்சு பாருங்கள். குக்கர் விசில்லாம் போயிடுச்சு. இந்த நம்ம நெய் ஊற்றி இறக்கிடலாம்.
கொஞ்சம் நேரத்து வை வரேன் சோறு. இந்த நல்லா அழகாக உதிரி உதிரியாக வந்துடுச்சு பாருங்கள். அளவாக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். காலையில் டிஃபனுக்கு செய்யலாம், நல்லாயிருக்கும். மதியானம் கொண்டு போகிறதுக்கு காலையில் செஞ்சு மதியானத்துக்கு லஞ்சுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. செஞ்சு கொண்டுட்டு போங்க. பாருங்கள், புதினா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. லஞ்சுக்கு வாங்க, எல்லாம் சாப்பிட்லாம். எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பார்க்காதவங்க பார்த்தீங்கன்னா, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.